Hello Chutties, welcome to Chutty Kids. உயிரெழுத்துக்கள் கூட்டல் மெய்யெழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள். ள வரிசை சொற்கள் பார்க்கலாமா சுட்டீஸ்? இல் கூட்டல் ஆ ள. சொல்லுங்க சுட்டீஸ். ள. சோளம். சொல்லுங்க சுட்டீஸ். சோளம். இல் கூட்டல் ஆ ள. சொல்லுங்க சுட்டீஸ். ள. காளான். சொல்லுங்க சுட்டீஸ். காளான். இல் கூட்டல் இ ளி. சொல்லுங்க சுட்டீஸ். ளி. கிளி. சொல்லுங்க சுட்டீஸ். கிளி. இல் கூட்டல் ஈ ளி. சொல்லுங்க சுட்டீஸ். ளி. வெள்ளியம். சொல்லுங்க சுட்டீஸ். வெள்ளியம். இல் கூட்டல் ஊ லூ. சொல்லுங்க சுட்டீஸ். லூ. திருவள்ளுவர். சொல்லுங்க சுட்டீஸ். திருவள்ளுவர். இல் கூட்டல் ஊ லூ. சொல்லுங்க சுட்டீஸ். லூ. திருவள்ளூர். சொல்லுங்க சுட்டீஸ். திருவள்ளூர். இல் கூட்டல் ஏ ளே. சொல்லுங்க சுட்டீஸ். ளே. முள்ளெலி. சொல்லுங்க சுட்டீஸ். முள்ளெலி. இல் கூட்டல் ஏ ளே. சொல்லுங்க சுட்டீஸ். ளே. உள்ளே. சொல்லுங்க சுட்டீஸ். உள்ளே.
இல் கூட்டல் ஐ ளை. சொல்லுங்க சுட்டீஸ். ளை. கிளை. சொல்லுங்க சுட்டீஸ். கிளை. இல் கூட்டல் ஓ லோ. சொல்லுங்க சுட்டீஸ். லோ. லோ. இல் கூட்டல் ஓ லோ. சொல்லுங்க சுட்டீஸ். லோ. லோ. இல் கூட்டல் ஔ லவ். சொல்லுங்க சுட்டீஸ். Love. Love. Thank you for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.